என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட 25th anniversary.
அப்போ 25 வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.
இது போராக மூழும் அபாயம் இருக்கிறது. ரெண்டாவது அட்டாக் என்பது இந்தியா வந்து அணு ஆயுதத்தை உபயோகிக்கும். பாகிஸ்தான் பழிவாங்கப்பட வேண்டும். அந்த அரக்கர்களுக்கு, அந்த மூடர்களுக்கு, அந்த Pakistan should be drenched in blood.
So இந்த அமைப்பால் இதை செஞ்சிருக்க முடியுமா, இல்லை இதுக்கு வந்து பாகிஸ்தானுடைய உதவி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தூக்கிட்டு வந்த வெப்பன் யார்? எந்த நாட்டு வெப்பன்? நட்ராஜா, உன் பேர் நட்ராஜா, பேண்டகல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம் உடுப்புகளை கழட்ட விட்டு லஷ்கரே தொய்பாவோட தொடர்பு இருக்கும்போது ஐஎஸ்ஐ தொடர்பு இல்லாமலையா இருக்கும்?
ம்.
லஷ்கரே தொய்பாவே ஐஎஸ்ஐயின் கைப்பாவை தான். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து இனிமேல் சிவிலியன் கோர்ட்டெல்லாம் வேணாம், மிலிட்ரி கோர்ட்டு தான் சரி. 6 மாசத்துல தீர்ப்பு. அந்த சாயத்தை பூசினால்தான் பாகிஸ்தான் வந்து இந்தியாவை இந்து மதவெறி பிடித்த நாடாக சித்திரிக்க முடியும். அவங்க நாட்டுக்குள்ள அமைதி திரும்பணும், ஒரு ஒற்றுமை ஏற்படணும்னா அவங்க முதல்ல கை காட்டுறது இந்தியாவை, முதல்ல பிரச்சனையை தூண்டுறது இந்தியாவில்.
ஒற்றுமை ஏற்படணும். ம்.
இந்துக்களும் முஸ்லிம்களும் என்றும் ஒன்றாக இருக்க முடியாது. அவர்கள் வேறு, நாம் வேறு, அவர்கள் கலாச்சாரம் வேறு, நம் கலாச்சாரம் வேறு. சரி, எல்லாம் வேறு இல்லை, என் நாட்டிலேருந்து வர தண்ணி கூட வேறு தானே, வானான்னு சொல்லினு அப்பாவி குழந்தைங்களையும் பெண்களையும் வயதானவர்களையும் கொல்றதுக்கு மெடல் குத்திட்டு இருக்கியா? அப்போ கூட அவங்க வாயிலேருந்து முழங்குற ஒரே வார்த்தை ஜெய்ஹிந்துன்னு தான்.
ம்.
உன் பாகிஸ்தானில் காரணம் இருந்தால் வாயை வைத்து அடிச்சுட்டு அழுவீங்கடா நீங்கள்லாம். Pakistan is don't deserve to be a country. It has to be completely depleted of all its resources. ரத்த ஆறு பாகிஸ்தானில் ஓடினால் மட்டும்தான் மரண பயம் என்பது என்னவென்று பாகிஸ்தானுக்கு காட்டினால் மட்டும்தான் பாகிஸ்தான் அடங்குவார்கள்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் டாக்டர் திரு நிரஞ்சன் அவர்கள். வணக்கம் சார்.
ஜெயஹிந்த், வணக்கம்.
ஜெய்ஹிந்த் சார். பெஹல்காமில் நடந்த தாக்குதல் குறித்து நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். இப்போ இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய பதிலடி எப்படி இருக்கும்?
எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை சார், ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நடந்த தாக்குதல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சரியான பதிலடி தான் கொடுத்துருக்கோம். பாகிஸ்தானில் இறங்கியே நம்மளுடைய இராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு 30 பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க.
சரி, அந்த தாக்குதல் பாகிஸ்தான் எதிர்பார்த்த விதமாக நடந்த தாக்குதலா, எதிர்பாராத விதமாக நடந்த தாக்குதலா?
எதிர்பாராம நடந்த தாக்குதல் தான்.
அதே மாதிரி தான் இந்த வாட்டி தாக்குதலும் இருக்கும்.
ம்.
பாகிஸ்தானுக்கு தாக்குதல் என்பது ரெண்டு விதமாக நம்ம கொடுக்க முடியும். ஒன்று இராணுவ ரீதியான தாக்குதல்கள், பொருளாதார ரீதியான தாக்குதல்கள். பொருளாதார ரீதியான தாக்குதல்கள் எப்படிப்பட்ட தாக்குதலாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி இருக்குது. அது 1960 நாம் பாகிஸ்தானும் இந்தியாவும் கையெழுத்திட்டது. சிந்து நதி ஒப்பந்தம் இருக்குது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். அதில் அதுலேருந்து பிரிந்து செல்லும் 3 ஆறுகள் பாகிஸ்தானுக்கும் 2 இந்தியாவுக்கும். ஆனால் எல்லாமே உற்பத்தி ஆகிறது இந்தியாவில இருந்து தான், தொடரில் தான்.
இந்தியாவில் தான் இமயமலை தொடர்களில் உற்பத்தி ஆகுது.
அதுதான் பாகிஸ்தானுக்கு ஜீவாதாரம். அந்த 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 ட்ரீட்டியோட காலக்கெடு முடிந்து விட்டது. அதை நம்ம இப்போது மொத்தமாகவே ட்ரீட்டியை வந்து நாங்கள் அன்றைக்கி இருந்த காலகட்டத்துக்கு அது உகந்ததாக இருந்தது. இன்று எங்களோட மக்கள் தொகை அதிகரித்து விட்டது, எங்கள் தேவை அதிகரித்து விட்டது, அதனால் நாங்கள் இதை மறு ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டோம் பாகிஸ்தானுக்கு. இப்போ நோட்டீஸ் அனுப்புனதோடு நிற்காம தண்ணியை விட மாட்டேன்னு சொல்லிட்டா போதும். அவன் கியமையோன்னு கத்துனா நம்மளுக்கு அதிகமாக தண்ணி வருதுன்னா சடனாக தண்ணியை பாகிஸ்தானுக்குள்ளே விட்டால் போதும். தண்ணி போட்டோம், பெருக்கெடுத்து ஓடட்டும்,
இதுவும் ஒரு வகையான தாக்குதல்னு சொல்றீங்க. ஆனால் மக்கள் இன்னைக்கு எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தக்க பதிலடி நம்ம கொடுத்தே ஆகணும்னு நினைக்கிறாங்க.
வெள்ளம் பெருக்கு கொடுப்போம்
பிரதமர் அவர்களும் சொல்லியிருக்காரு, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு.
கொடுப்போம்.
ராணுவ ரீதியில எந்த வகையான தாக்குதல் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிந்து நான் என்னோட பர்சனல் ஒப்பீனியன்லேருந்து நான் வந்து இது மாதிரி தாக்குதல் தான் இருக்கும் என்று நான் வியூகிக்கும் விஷயங்களை தான் நான் சொல்ல முடியும். வியூகங்களாக தான் நான் படித்தது, நான் கற்றுக்கொண்டது, அதிலேருந்து வியூகங்களை தவிர்த்து இதுதான் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. இருந்தும் நான் அதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், நான் சொல்கிறேன். முதல், இந்தியா வந்து பாகிஸ்தானோட பங்கர்கள் அங்கே பார்டரில் இருக்க பதுங்குழிகள் வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தாக்கிக் கொள்வதை தற்காலிகமாக நிறுத்தி கொள்ளலாம் அப்படின்ட்டு ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டோம். பாஜ்வா இருந்த காலகட்டத்தில் 2019-20 காலகட்டத்தில் அது வந்து தொடர்ந்து செயல்பாட்டில் இருக்கிறது.
ஓகே ஓகே
இதனால் லாபம் அடைந்தது யார் என்று பார்த்தால் பாகிஸ்தான் தான். ஏன்னா பாகிஸ்தானோட இராணுவம் வந்து அங்கிருக்கும் குவித்திருந்த இராணுவத்தை பாகிஸ்தான் பின்வாங்கி கொண்டனர். அதுக்கு பதிலாக ரேஞ்சர்ஸை போட்டாங்க. ஆனால் துப்பாக்கிச்சூடு இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அத்துமீறி எல்லை தாண்டிய பயங்கரவாதம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. தீவிரவாதிகள் உள்ளே நுழைவதும் நாம் அவர்களை கொல்வதும். இன்னைக்கு காலைல கூட பாராமுல்லா பகுதியில் 2 தீவிரவாதிகளை சுட்டு கொன்றார்கள் LOC பகுதியில். அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் பார்டர்லேயும் இன்ஃபில்ட்ரேஷன் நடக்குது. நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, ஜம்மு பகுதியில் இருக்கிறது இன்டர்நேஷ்னல் பார்டர்,
ஓகே. Kashmir இல் இருக்கிறது LOC.
LOC. So LOC என்றது தற்காலிகமான ஒரு எல்லை பகுதி. IB international பார்டர்ன்றது வந்து நிரந்தரமான எல்லை. அது வந்து ராட்க்ளிஃப் என்ற நபர் வந்து 1947 இந்தியா பாகிஸ்தான் எல்லை பிரிக்கும் போது கிழித்த கோடு அது IBNO international border.
பிரிக்கும் பொழுது
இது தற்காலிகமான பகுதி. இது தற்காலிகமான பகுதி ஃபென்ஸ் பண்ணல.
அது வந்து அப்பப்போ மாறி இருக்கு. சில டைம் நம்ம பிடிச்சிருக்கோம், நம்ம கட்டுப்பாட்டில் எடுத்து வந்துள்ளோம். அது மலை சூழ்ந்த பகுதிகளாகவும் பள்ளத்தாக்குகளும் ஓடைகளும் இது நிறைய நிறைந்திருக்கும் பகுதி, காடுகள் நிறைந்துள்ள பகுதி. இந்த பகுதிகள் மூலம் பாகிஸ்தானியர்கள் சுரங்கங்கள் கூட வெட்டி அந்த சுரங்கங்கள் மூலமாக இந்தியாவின் எல்லைக்குள் நுழைவதும் அவர்கள் ஒரு இயல்பாக கொண்டு இருக்கிறார்கள். அதை வந்து அது நடந்து கொண்டே இருக்கிறது, நாம் முறியெடுத்து கொண்டே இருக்கிறோம். இப்போ நம்ம பண்ண வேண்டியது என்னடான்னா, பாகிஸ்தான் பங்கரங்க இருக்குல்ல, பதுங்குழிங்களை எல்லாத்தையுமே குறிவைத்து தாக்குதல். குறிவைத்து தாக்கும்போது அப்போ என்ன ஆகுண்டான்னா, பாகிஸ்தான் ஆர்மி ஒளியறது கூட இடம் இருக்கக்கூடாது எல்லையில். அதை திருப்பி கட்டணும்னா அவன் பணம் செலவாகணும். அது ஒரு விதமாக அவனை பழி வாங்குறது. ரெண்டாவது, பஞ்சாபில் சியால்கோட் செக்டாரை ஓப்பன் பண்ணி அவர்கள் நகர்ப்பகுதியை, எல்லையோரம் இருக்கும் நகர்ப்பகுதிகள் மீது தாக்குதல்கள் நடத்துவது. நினைக்க முடியாத அளவுக்கு சேதங்களை உருவாக்க வேண்டும். உள்ளே நம்ம போகக்கூடாது. பார்டருக்கு இந்த பக்கத்துலேருந்து ஆர்ட்லரி ஃபயரிங் பண்ணோம். மிகப்பெரிய அளவில் அவங்கள வந்து நம்ம குறிவச்சு ஆனால் இது போராக மூழும் அபாயம் இருக்கிறது. அதை மாத்திரம் மனசில் வச்சுக்கோங்க.
இல்லை சார், இன்னைக்கு கூட இஸ்ரேலாக இருக்கட்டும் அமெரிக்கா இருக்கட்டும் நமக்கு தான் துணை நின்றுருக்காங்க. நீங்கள் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் நாங்கள் உங்களுக்கு துணை நிற்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போரா வர வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதான் கேள்வியாக இருக்கு.
நிற்பாங்க. போராகம் இப்போ சியால்கோட் செக்டாரில் நான் சொன்ன ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணி நம்ம பாவல்பூர் செக்டார்லேயோ சியால்கோட் செக்டார்லேயோ உள்ளே நுழைந்தாலோ, இல்லை இது மாதிரி ஆர்ட்லரி பீரங்கி தாக்குதல்கள் நடத்தினாலோ, அது பஞ்சாபின் மத்திய பகுதியை அவர்கள் மக்கள் வசிக்கும் பகுதிகளை நோக்கி நடந்த தாக்குதலாக இருந்தால் அது போராக மூழும் அபாயம் உள்ளது. அப்போது பாகிஸ்தானின் பதிலடி என்பது 5 கிலோ டன் அணுகுண்டு, 5 கிலோ டன்னா 5 KT bomb அப்படின்வாங்க, டாக்டிக்கல் வெப்பன், அது அந்த டாக்டிக்கல் பாம் அப்படின்வாங்க, லோ ஈல்டு வெப்பன். அந்த லோ ஈல்டு பாம்புகளை இந்திய இராணுவத்தின் மீதோ இந்திய மக்கள் வசிக்கும் இடங்கள் மீதோ அவர்கள் போடக்கூடும். அப்படி நேரிட்டால் இந்தியா பதிலுக்கு ரெண்டாவது அட்டாக் என்பது இந்தியா வந்து அணு ஆயுதத்தை உபயோகிக்கும். இது அணு ஆயுத போராக முழும் அபாயம் உள்ளது.
இந்தியாவை கம்பேர் பண்ணும் பொழுது பாகிஸ்தான்கிட்ட அதிக அணு ஆயுதம் இருக்கதா சொல்லப்படுது. அப்போ நம்மளுமே அதிக பாதிக்கப்படணும்ல.
150 அணு ஆயுதம் இருந்தாலும் சரி, 110 அணு ஆயுதம் இருந்தாலும் சரி, மொத்தமே 10 இல்லை 15 போதும் நாடு அழியறதுக்கு. மிச்சதெல்லாம் எதுக்கு? First strike capability, second strike capability இருக்கணும். பாகிஸ்தானுக்கு செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டியில் நம்மளுக்கு செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி இருக்குது.
நம்ம மக்களும் அதிகமாக பாதிக்கப்படும் பொழுது மத்திய அரசு அந்த நடவடிக்கை எடுப்பாங்களா?
பாதிக்கப்படும். அதை தான் நான் சொல்கிறேன். இது என்னோட வியூகம் அப்படின்றதான் நான் சொல்கிறேனே தவிர்த்து இது மத்திய அரசோட வியூகம்னு நான் சொன்னேன்னா, இடம் பொருள் ஏவல் எங்கே, எப்பொழுது, எப்படி என்பது மத்திய அரசின் கையில் தான் நாம் விட வேண்டும். மத்திய அரசு தான் அந்த தாக்குதலை நடத்த வேண்டும். அந்த தாக்குதலானது அரசு என்பது பிரதமராகட்டும், உள்துறை மந்திரி ஆகட்டும், இராணுவ மந்திரி ஆகட்டும், வெளியுறவுத்துறை மந்திரி ஆகட்டும், இல்லை இந்தியாவின் பொருளாதார மந்திரி நிதியமைச்சர் ஆகட்டும், இவங்க 5 பேரும் உட்கார்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளானது மேல்மட்ட முடிவாக இருக்கும். அதாவது நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களே தவிர்த்து அதை இது நடந்தால் இது நடக்கும், இது நடந்தால் இது நடக்கும் என்று முப்படைகள் அவர்களுக்கு அவர்களின் கண்ணோட்டத்திலிருந்து போர் வியூகங்களை அவர்கள் சொல்வார்கள். இதில் எந்த வியூகம் சிறந்த வியூகமோ, எந்த வியூகத்தால் அவர்களின் தேவைகள் பூர்த்தியாகுமோ, பாகிஸ்தான் பழிவாங்கப்பட வேண்டும். அந்த அரக்கர்களுக்கு, அந்த மூடர்களுக்கு, அந்த நாலு கால் பிராணிகள் என்று சொல்லக்கூட வாய் கூசுகிறது.
பதிலடி கொடுக்கணும்.
அப்பேற்பட்ட ஒரு கொடூரர்களை ரத்தத்தில் குளிப்பாட்டியே ஆக வேண்டும். அவர்கள் ரத்தத்தில் அவர்கள் குளிக்க வேண்டும். Pakistan should be drenched in blood, no second thought about it. ரத்த ஆறு பாய வேண்டும். இண்டஸ் நதியில் பாகிஸ்தான் பிணங்கள் மிதக்க வேண்டும். பாகிஸ்தானுக்கு மரண பயம் என்பது என்னவென்று புரிய வைக்க வேண்டும். அடுத்த 10-15 ஆண்டுகளுக்கு இது மாதிரி ஒரு தாக்குதல் பாகிஸ்தான் நடத்துவதற்கு யோசிக்கக்கூடாது. அதற்கு பயம், அந்த பயம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால் பாகிஸ்தான் இராணுவம் குறிவைத்து தாக்கப்பட வேண்டும், அவர்கள் பிணங்கள் மிதக்க வேண்டும்.
சார், நீங்கள் நம்மளுடைய முந்தைய வீடியோக்களே சொல்லியிருக்கீங்க, இந்த முஜாஹிதீன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு எப்படி உருவாச்சு, இந்தியன் முஜாஹிதீன்லாம் எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
இந்தியன் முஜாஹிதீன்
இதுக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா லஷ்கர் இ தொய்பா அதோட ஒரு கிளை அமைப்பு தான் பொறுப்பேற்றிருக்கிறதா சொல்லப்படுது. டிஆர்எஃப் அவங்க தான் பொறுப்பேற்றிருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இந்த அமைப்பால் இதை செஞ்சிருக்க முடியுமா, இல்லை இதுக்கு வந்து பாகிஸ்தானுடைய உதவி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
டிஆர்எஃபோட தலைவன் சஜாத் குல் இன்னும் ஹஃபீஸ் சயீதுடன் தான் சுத்தி கொண்டிருக்கிறான் பாகிஸ்தானில்.
ம்
அவர்கள் 2020 முதல் 2025, அதாவது நேற்று வரை 25 மிகப்பெரிய தாக்குதல்களில் ஈடுபட்டுள்ளனர். இந்த 5 வருட காலகட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். அதில் குறிப்பிட்டு 108 தீவிரவாதிகள் டிஆர்எஃப் அமைப்பை சேர்ந்தவர்கள். டிஆர்எஃப் என்பதே ஒரு போலி பெயர். அதாவது இது Kashmir சுதந்திரத்துக்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு என்று கண்துடைப்பு நாடகத்துக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு தீவிரவாத அமைப்பு தவிர்த்து இது லஷ்கர் ஏ தொய்பாவின் ஒரு தொடர்ச்சி, ஒரு வாலாக தான் நாம் பார்க்க வேண்டும், அதன் தத்து பிள்ளையாகத்தான் பார்க்க வேண்டும்.
ம் ஐஎஸ்ஐயோட தொடர்பு இதுக்கு இருக்குமா சார்? ஐஎஸ்ஐயோடைய வழிகாட்டுதல் பேர்லையோ இவங்க செயல்பட வாய்ப்பு இருக்கா?
லஷ்கர் ஏ தொய்பாவோட தொடர்பு இருக்கும்போது ஐஎஸ்ஐ தொடர்பு இல்லாமலையா இருக்கும்?
ம்
லஷ்கர் ஏ தொய்பாவே ஐஎஸ்ஐயின் கைப்பாவை தான் சொல்லிட்டு ஊரறிந்த உலகறிந்த உண்மை. இதுக்கு மேலே என்ன தேவை உங்களுக்கு? அதனால்தான் பாகிஸ்தான் இராணுவ வீரர்களின் பிணங்கள் மிதக்க வேண்டும்னு நான் சொல்றேன்.
இல்லை சார், இப்படி ஒரு அமைப்பு தான் இதை பண்ணியிருக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் வந்து நம்ம பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாட்டையே குற்றம் சாட்டுறோமே சார்.
சரி, தூக்கிட்டு வந்த வெப்பன் யாரு? எந்த நாட்டு வெப்பன்?
இல்லை, பாகிஸ்தானோட இராணுவத்தோட வெப்பனா சார் அது?
ஆமா, சரி, வந்தவன் என்ன பண்ணா? நட்ராஜா, உன் பேர் நட்ராஜா, பேண்ட்டை கழட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம் உடுப்புகளை கழட்ட விட்டு திரும்பி இந்துவா முஸ்லிமா என்று உறுப்பை பார்த்து சுற்று இருக்கிறான். இப்ப ஏற்பட்ட வக்கர புத்தி பிடித்த நாடு யாராக இருக்க முடியும் பாகிஸ்தான் தவிர்த்து?
இல்லை, அதில் இந்தியாவை தேர்ந்த 2 தீவிரவாதிகளும் இருக்கிறதா கூறப்படுதே சார்.
இந்தியாவை சேர்ந்த ரெண்டு தீவிரவாதிகளா, இல்லை இந்தியாவில் இருந்து பாகிஸ்தானுக்கு துணை சென்ற ரெண்டு தீவிரவாதிகளா?
ஆனால் அவர்கள் இந்தியர்கள் தான் அந்த 2 பேரும்.
அவர் இந்தியர்களாக இருக்க முடியாது, பாகிஸ்தானின் கைக்கூலிகளாக இருக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து இனிமேல் சிவிலியன் கோர்ட்டெல்லாம் வேணாம், மிலிட்ரி கோர்ட்டு தான் சரி. 6 மாசத்துல தீர்ப்பு. அதுக்கப்புறம் பல நாடுகளில் இருக்குது இது மாதிரி ஆர்மி கோர்ட்டுன்ற சிஸ்டம். இது மாதிரி தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டால் இராணுவ கோர்ட் என்பது பல நாடுகளில் உள்ளது. So it's high time that இந்தியாவிலும் தீவிரவாத செயல்கள், குறிப்பிட்டு பாகிஸ்தான்லேருந்து வந்து வரும் தீவிரவாதம், எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தில் ஈடுபடும் யாராக இருப்பினும், துப்பாக்கி ஏந்தி கொண்டு பாகிஸ்தானில் வந்து இந்தியர்களை சுடும் எந்த நபராக இருப்பினும் அவனுக்கு எந்த விதத்திலும் மன்னிப்பு என்பது வழங்கப்படக்கூடாது. பாகிஸ்தானில் இருக்கிற இந்த இந்த மாதிரி தீவிரவாதிகள், இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதிகள் இந்தியாவில் பிடிபட்டால் இந்திய கோர்ட்டுகள் அவர்கள் மீது வழக்கு தொடர்பதோ, அதில் அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதோ, அவர்கள் மேல் முதல்ல கீழ்கோர்ட்டு, அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டு, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு, அதுக்கப்புறம் மேல்முறையீடு, அதுக்கப்புறம் மேல் மேல் முறையீடு, இதற்காக சில அட்வொகேட்டுகள், அவர்களுக்கென்றே துணை போகும் இங்கே இருக்கும் சில எதிர்க்கட்சி தலைவர்களாக செயல்படும் சில சட்ட வல்லுநர்கள், இவங்கெல்லாம் போய் நிற்காம இருக்கணும்னா மிலிட்ரி கோர்ட் தான் உகந்த இடம்.
முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அமெரிக்காவினுடைய துணை அதிபரான ஜேடி வேன்ஸ் இந்தியாவில் இருக்காரு.
ஜேடி வான்ஸ்.
அதே மாதிரி இந்தியாவினுடைய பிரதமர் அவர்கள் இந்தியாவில் இல்லை, சவுதிக்கு போயிருந்தார்.
ம்
அதே போல் ராகுல் காந்தி அவர்களும் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு.
ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் இந்த தாக்குதல் நடக்குது. போன வாரம் ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி தான் ராணா வந்து திரும்ப இந்தியாவுக்கு கூட்டு வந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குமா சார் இந்த தாக்குதலுக்கு?
ராணா வந்ததுக்கும் இதுக்கும் நான் பெரிய காரண காரியங்கள் நான் பார்க்கல. பட் இதுக்கு ஜேடி வேன்ஸ் வந்து போனதுக்கும் இதுக்கும் இருக்கலாம். ஏன்னா பில் கிளின்டன் 2000 ஆண்டு வந்து இருந்த காலகட்டத்தில் Kashmir இல் இதே மாதிரி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது.
ஓகே.
அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு வந்தப்போ டெல்லியில் ஒரு மிகப்பெரிய மதக்கலவரம் வெடித்தது.
இந்தியா வந்து அமைதியும் நல்லிணக்கமும் இல்லாத நாடு என்று ஒரு சாயம் பூச வேண்டும் என்பது பாகிஸ்தானின் எப்போதும் அவர்கள் மனதில் இருக்கும் ஒரு எண்ணம். அந்த சாயத்தை பூசினால்தான் பாகிஸ்தான் வந்து இந்தியாவை இந்து மதவெறி பிடித்த நாடாக சித்திரிக்க முடியும் உலக அளவில்.
ம்.
அதோட ஒரு நீழ்ச்சியாக தான் இதை நம்ம பார்க்கணும்.
ஓகே.
அதே சமயத்தில் பிரதமர் modi அவர்கள் ஜெட்டா, சவுதி அரேபியா சென்றுள்ளார். அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. அவர் சவுதி அரேபியா தான் ஈரான் யுக்ரைனோட போர் ஒப்பந்தத்துக்கும் அங்கே மீட்டிங் நடந்துகிட்ருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஈரான் சவுதி அரேபியாவுக்கும் சில ஒப்பந்தங்கள் நடந்துகிட்ருக்கு. இந்தியா இதுக்கு சைலண்ட்டாக ஒரு ரோல் ப்ளே பண்ணிகிட்ருக்கு. ஸோ இந்தியா வந்து இந்தியாவின் அந்த ஒரு வளர்ச்சி, இந்தியாவோட அந்த ஒரு உலகளாவிய அந்த தாக்கம் பாகிஸ்தானுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது.
இன்ஃப்ளூயன்ஸ்,
அதே சமயத்தில் பாகிஸ்தான் எப்பொழுதுமே நாம் மனதில் கொள்ள வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். அவர்கள் உள்நாட்டு அமைதியும் உள்நாட்டு ஒற்றுமையும் தேடுவது எப்படி என்றால், பாகிஸ்தானில் அமளி நிலவும் போதோ இல்லை பிரச்சனைகள் சூழும் போதோ அவங்க நாட்டுக்குள்ள அமைதி திரும்பணும், ஒரு ஒற்றுமை ஏற்படணும்னா அவங்க முதல்ல கை காட்டுறது இந்தியாவை.
பிரச்சனைகள், ஒற்றுமை ஏற்படணும், ம்.
முதல்ல பிரச்சனையை தூண்டுறது இந்தியாவில். இந்தியாவில் பிரச்சனையை தூண்டினா இந்தியன்ஸ் வந்து அவங்கள அடிப்பாங்க. அவங்க அடிக்க ஆரம்பித்தா பாத்தியா பாகிஸ்தான் அடிச்சிட்டாங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கலாமான்னு சொல்லுவாங்க அவங்க. So this is the typical Pakistani mentality. இதை தான் ஹஃபீஸ் முனீர், ஜெனரல் முனீர் இல்லை, ஹஃபீஸ் முனீர் போன வாரம் அவர் பேசிய பேச்சுக்கள் மூலம் நாம் தெரிந்து கொண்டோம். இந்துக்களும் முஸ்லிம்களும் என்றும் ஒன்றாக இருக்க முடியாது, அவர்கள் வேறு நாம் வேறு, அவர்கள் கலாச்சாரம் வேறு நம் கலாச்சாரம் வேறு, அது வேறு இது வேறு, இது அது வேறு, சரி எல்லாம் வேறு இல்லை, என் நாட்டிலேருந்து வர தண்ணி கூட வேறு தானே, வானான்னு சொல்லினேன். எதுக்கு நீங்கள்லாம் மெடல் குத்திட்டு இருக்கீங்க? அப்பாவி குழந்தைங்களையும் பெண்களையும் வயதானவர்களையும் கொல்றதுக்கு மெடல் குத்திட்டு இருக்கியா? உனக்கு ஒரு ஆர்மி, நீ ஒரு ஜென்ரலா? வெக்கமா இல்லை பாகிஸ்தானுக்கு? ஒரு சண்டையாக ஜெயிச்சிருக்கானுங்களா வாழ்நாளில்? சண்டை ஒரு சண்டை ஜெயிச்சதில்லை. அவனோட சொந்த மக்களை கொன்ன வரலாறு இருக்கிற ஒரே நாடு பாகிஸ்தான். ஈஸ்ட் பாகிஸ்தான் ஒரு நாடு இருந்தால் அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாரையும் கொன்ன அவனுங்களே அவனை துரத்தி அடிச்சிட்டானுங்க. மிச்சம் மீதி ஜனநாயகத்தை படுகொலை செஞ்சிட்டு இருக்க, டெய்லி படுகொலை செஞ்சிட்டு இருக்க. எந்த பிரதமரையாவது 5 வருஷம் ஆள விட்டுருக்கியா? அதுவும் இல்லை. உங்களுக்கெல்லாம் எதுக்குடா மெடலு? எதுக்கு மெடலு? எதுக்கு நீ எல்லாம் ஜென்ரலு? உன்னோட தைரியம் இருந்தால், தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், நிஜமாவே நீ இராணுவ பயிற்சி எடுத்திருந்தால், நீ ஒரு இராணுவ தளபதியாக இருந்திருந்தால், உன் கீழ் வேலை செய்பவர்கள் போர் வீரர்களாக இருந்திருந்தால் காட்ட வேண்டியது தானே இந்திய இராணுவத்தின் மீது முன்னாடி. அப்பாவில போய் ஏன் கொல்ற?
முடிஞ்சால் அங்கே இறந்து போன ஒரு லெப்டினன்ட், வீரமரணம் அடைந்த லெப்டினன்ட், நேவி லெப்டினன்ட் நெஹ்வால், அவரோட மனைவியோட வீடியோ எடுத்து பாருங்க. அவங்க அந்த இந்தியாவோட கொடி போத்திய அந்த செவப்பட்டிக்கு அவங்க அழுதுட்டு அப்போ கூட அவங்க வாயிலேருந்து முழங்குற ஒரே வார்த்தை ஜெய்ஹிந்துன்னு தான். உன் பாகிஸ்தானில் காரணம் இருந்தால் வாயை வைத்து அடிச்சுட்டு அழுவீங்கடா நீங்கள்லாம். Pakistan is don't deserve to be a country. It has to be completely depleted of all its resources. அவங்களுக்கு இருக்கும் எல்லா வளங்களையும் சுரண்டி எடுக்க வேண்டும், மக்கள் வளம் உட்பட. இரத்த ஆறு பாகிஸ்தானில் ஓடினால் மட்டும்தான் மரண பயம் என்பது என்னவென்று பாகிஸ்தானுக்கு காட்டினால் மட்டும்தான் பாகிஸ்தான் அடங்குவார்கள்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி. ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.